Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். முதலமைச்சர் ஸ்டாலினா இல்லை நானா ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலினுக்கு போட்டியாக ஒரு துணைவேந்தர் மாநாட்டை ஊட்டியில் நடத்தி இன்னைக்கு முழுவதுமாக அசிங்கப்பட்டு நிர்மூலமாக இருக்கிறாரு ஆளுநர் ரவி. தனக்கு கிடைத்த இந்த கொடூர தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனசு இல்லாம இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் தான் கெடுத்தாரு, நள்ளிரவுல போலீஸ் அனுப்பி மிரட்டி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததையெல்லாம் ஆளுநர் ரவி அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் பேசினதை ரெண்டு கருப்பாடுகள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டதை வச்சு இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போகிறோம். அது மட்டுமல்ல, அந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தங்கருமே பிரிவு நூத்தி ஐம்பத்தொம்போதை சொல்லி காட்டி கவர்னர் ரவியை புகழ்ந்திருக்கிறாரு. அந்த பிரிவு நூத்தி ஐம்பத்தொம்போதுக்கும் இப்போ ஊட்டியில் நடந்த மாநாட்டுக்கும் ஒரு துளியும் சம்பந்தம் இல்லை. அந்த மாநாட்டில் இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க, என்னென்ன கூத்துகள்லாம் அங்கே நடந்து சொல்லிட்ட பல்வேறு விஷயங்களை வீடியோ ஆதாரங்களோடு இந்த வீடியோவில் வெளியிட போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதியே துணைவேந்தர்கள் அழைத்து தலைமைச் செயலகத்தில் வச்சு ஒரு மீட்டிங் போட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த மீட்டிங்ல மிக தெளிவாகவே இனிமே யூனிவர்சிட்டியில அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்கள், கட்டுக்கதைகள், அதே மாதிரி பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கதைகள், மத மோதல்களை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இதற்கெல்லாம் எந்த ஒரு சமரசமும் நான் பண்ண மாட்டேன், பல்கலைக்கழகங்கள் ஒழுங்காக செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையோடு முதலமைச்சர் அந்த மீட்டிங்கை நடத்தியிருந்தார். இந்த மீட்டிங்க்கு தான் போட்டியா நான் இன்னொரு மீட்டிங் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே தெனாவட்டாக ஆணவமாக ஒரு போட்டி கூட்டத்தை நடத்தி இன்னைக்கு அசிங்கப்பட்டு போயிட்டார் ரவி. எந்த துணைவேந்தரும் கலந்து கொள்ளவே இல்லை. குறிப்பா அரசு பல்கலைக்கழகத்துடைய ஒரு துணைவேந்தர்கள் கூட ரவி அவர்களுடைய இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் அவங்க கலந்து கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு ரவி அவர்களே ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
Unfortunately, in this conference, state universities are not participating because they have informed me, even in writing, that they have been warned by the state government not to participate. As of now, one of our vice chancellor is in police station. Some vice chancellor have reached Ooty and something unprecedented happened which never happened before. There was a midnight knock at their doors where the secret police, a special branch of the state, went and told them, if you participate in the conference, you will not be able to go home and meet your family. I advise them, take care of your family. Don't, don't jeopardize their interest. I wish good sense prevails because essentially this conference is meant to improve the quality. There is no politics involved in it. And it has been showing result, but perhaps people, those who are in the government, they differ for them. It is not something which is comfortable situation.
துரதிருஷ்டவசமாக ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் யாருமே இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் அவங்க கலந்து கொள்ளல தெரியுமா? மாநில அரசு தான் அவங்கள மிரட்டி அந்த மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதாக என்கிட்ட சிலர் ஃபோன் பண்ணியும் சொன்னாங்க, எழுதியும் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய ஒரு துணைவேந்தர் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாரு. பல துணைவேந்தர்கள் ஊட்டிக்கு வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியல. திடீர்னு அவங்க ஊட்டியிலேருந்து கிளம்பி போயிட்டாங்க. நள்ளிரவுல அவங்களுடைய கதவுகளை தட்டி, அதுவும் யாரு, ஸ்பெஷல் பிரான்ச்சுடைய சீக்ரெட் போலீஸ் தான் இவங்க போய் அந்த விசிக்களுடைய கதவுகளை தட்டி, நீ வந்து ஊட்டிக்கு போன அப்படின்னா திரும்ப உன் வீட்டுக்கு வர முடியாது, உன் குடும்பத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி இதை என்கிட்ட சொன்ன உடனேயே, இல்லை உங்களுடைய பாதுகாப்பு எனக்கு முக்கியம், நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை முதல்ல பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இந்த ஆளுநர் ரவி. இது போக இந்த கான்ஃபரன்ஸ் என்பது எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு தான், இதில் பொலிட்டிக்ஸே இல்லை, ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அது புரிய மாட்டேது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். ஏன் ரவி அவர்களே, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த மாநாடு எப்போ கூட்ட போவதா நீங்கள் சொன்னீங்க? தீர்ப்பு வருவதற்கு முன்பே இந்த மாநாடை கூட்ட போவதா சொன்னீங்க. தீர்ப்பு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இந்த மாநாடு நடந்த பிறகு மறுபடியும் போட்டி மாநாடு கூட்ட போவதாக உங்களுடைய ஆளுநர் மாளிகை தரப்பு சொன்னாங்கல்ல, அப்போ முதலமைச்சர் தரப்புல இருந்து ஏதாவது ஒரு அறிக்கை துணைவேந்தர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்துச்சா? முதலமைச்சர் அவருங்க சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரான உயர்கல்வித்துறை அமைச்சரான கோவி செழியன் அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வந்துச்சா துணைவேந்தர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு? இல்ல அரசாங்கத்துடைய அதிகாரிகள் தரப்புல இருந்தா அது அறிக்கை வந்துச்சா? எதுவுமே வரவே இல்லை. யாருமே உங்களுடைய மாநாடை ஒரு பொருட்டாகவே கருதவே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே சட்டம் என்ன அப்படின்றது தெரியும். துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு வந்து விட்டதுனால துணைவேந்தர்கள் வேற வழி இல்லாம உங்க மாநாடை புறக்கணிச்சிருக்காங்களே தவிர இங்க யாரும் எந்த போலீஸும் போய் அவங்கள மிரட்டவே இல்லை. இப்படி போலீஸை வச்சு மிரட்டுறதா அவர் சொல்றாருல, இதை இவர் மாநாட்டில் கலந்து கொண்டு வந்த ரெண்டு கருப்பாடுகளை வச்சே நம்ம அம்பலப்படுத்தலாம். அதாவது இவர் மாநாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தாறு கல்வி நிறுவனங்களுடைய தலைவர்களை அழைச்சிருக்கிறாங்க. இதுல அஞ்சு ஒன்றிய பல்கலைக்கழகம், இருபது மாநில பல்கலைக்கழகம், நாலு ஒன்றியத்துடைய கல்வி நிறுவனங்கள், இருபத்தி ஏழு தனியார் பல்கலைக்கழகங்கள், ஆக மொத்தம் ஐம்பத்தாறு கல்வி நிறுவனங்களுக்கு இவங்க அழைப்பு விட்டாங்க. ஆனா இதுல வெறும் கலந்துகிட்டது பாத்தீங்கன்னா பதினெட்டு கல்வி நிறுவனங்களுடைய தலைவர்கள் தான். இதுல ரெண்டு பேர் மட்டும் ஸ்டேட் யூனிவர்சிட்டி சார்பாக கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது துணைவேந்தர்கள் யாரும் கலந்து கொள்ளல, ஆனா துணைவேந்தர்கள் சார்பாக இரண்டு பேர் பிரதிநிதியாக இந்த மாநாட்டில் கலந்துருக்கிறாங்க. அவங்க யாரு தெரியுமா? பெரியார் பல்கலைக்கழகத்துடைய டைரக்டர் ஆஃப் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட் அவர் வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய பிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய காலேஜ் பிரின்சிபல் அவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு கருப்பாடுகளும் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோல பின்னாடி சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, துணைவேந்தர்களை அவங்க வீட்டுக்கே போய் போலீஸ் அது மிட் நைட்ல போயிட்டு மிரட்டி இருக்கிறாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வீடு திரும்ப முடியாது, உயிரே போகும் அப்படின்ற அளவுக்கு மிரட்டினாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் எப்படி பெரியார் பல்கலைக்கழகத்துடைய அழகப்பா பல்கலைக்கழகத்துடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டாங்க? ஏன் அவங்களுக்கு மட்டும் மிரட்டல் வராதா? அவங்க எப்படி இன்னைக்கு ஊட்டி மாநாடை முடிச்சுட்டு வீடு திரும்ப போறாங்க? அப்போ உங்க மாநாட்டில் கலந்து கொண்ட இந்த ரெண்டு கருப்பாடுகள்னாலவே நீங்க இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசை தேசியத்தை ஒழிக்க மாட்டாங்க, தேச விரோத அரசு போல சித்தரித்தீங்க. இன்னைக்கு விசிக்களுடைய வீட்டுக்குள்ள அது நள்ளிரவுல சீக்கிரட் போலீஸ் அனுப்பி மிரட்டுறாங்க, குடும்பத்தை மிரட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு பழிய போடுறீங்க. எந்த ஆதாரமுமே இல்லையே, ஆதாரத்தை காட்டுங்க.
எந்த துணைவேந்தர் அப்படி உங்களுக்கு எழுதினார்? நீங்க சொல்றீங்களா கடிதத்துல எழுதினாங்கன்னு சொல்லிட்டு, அந்த கடிதத்தை நீங்க கண்டிப்பாக வெளியிடணும். அந்த கடிதத்தை காட்ட ஆளுநர் ரவிக்கு துணிவு இருக்கா? இதுல வெக்கமே இல்லாம என்ன சொல்றாரு? இந்த கான்ஃபரன்ஸ் என்பது கல்வியை இம்ப்ரூவ் பண்ணுவான், பாலிடிக்ஸ் கிடையாதான். அதான் தீர்ப்பு வந்துருச்சுல. தீர்ப்பு வந்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தான் எல்லா உரிமையும் போன பிறகு எதற்காக இந்த மாநாடு நடத்தணும்? அது ஏற்கனவே முதலமைச்சர் தலைமையில மாநாடு நடந்த பிறகு போட்டி மாநாடாக அறிவிச்சது என்ன? அது பாலிடிக்ஸ் இல்லையா? சரி, அப்படியே பாலிடிக்ஸ் இல்லை, இந்த மாநாடை கூட்டினீங்கல்ல, இந்த மாநாட்டில் என்னங்க நீங்க பேசுனீங்க? இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவி பத்து நிமிடங்கள் உரையாற்றிருக்கிறார். இந்த பத்து நிமிடங்களுமே மாநில அரசை குறை சொன்னதோடு மட்டும் இல்லாம மாநிலத்துடைய கல்வியை பற்றி மிக மோசமாக பேசியிருக்கிறார். அதாவது இவர் ப்ரிப்பேர் பண்ண வந்த டாக்குமெண்ட் வேறதா இருக்கும், ரொம்ப உயர்வா புகழ்ந்து பேசலாம்னு நினைச்சிருப்பாரு. ஆனா துணைவேந்தர்கள் யாருமே வராததுனால அப்படியே இன்னைக்கு பல்ட்டி அடிச்சு வேற மாதிரி பேசிட்டாரு. இவர் என்ன சொல்றாரு? விசிக்களை, அதாவது துணைவேந்தர்களை வந்து பங்கேற்கவில்லை அப்படின்றது அவசர நிலை பிரகடனத்தை காட்டுதான். எமர்ஜென்சி மாதிரி இருக்கான். தமிழ்நாட்டில் காவல்துறை ராஜ்யமா நடக்குது. முதலமைச்சர் தங்களுடைய சொந்த துணைவேந்தர்களை மாநிலத்துக்குள்ளேயே ஒரு மீட்டிங்ல கலந்து கொள்ள விடாம தடுப்பதெல்லாம் என்ன வகையான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு ஆளுநர் ரவி. ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவசர நிலை பிரகடனம் அப்படின்றது எப்படி தெரியுமா காட்டணும்? அவருடைய ராஜ்பவனுடைய கரண்ட்டை கட் பண்ணி விடணும், ராஜ்பவனுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கட் பண்ணி விடணும், சம்பளத்தை பாதியாக குறைச்சி விடணும். இல்லப்பா நிதி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஒன்றிய அரசு வந்து எங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டாங்க, அதனால உங்களுக்கு இந்த முறை சம்பளம் பாதி தான் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இதுதான் அவசர நிலை பிரகடனம். அப்படி ஏதாவது முதலமைச்சர் ஸ்டாலினோ அல்லது தமிழ்நாடு அரசோ உங்களுக்கு பண்ணியிருக்கா? அவ்வளவு சொகுசுகளையும் அனுபவிக்கிறாங்களா இல்லையா? சமீபத்தில் கூட டெல்லி போயிட்டு வந்தீங்களே, அதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்தது யாரு? தமிழ்நாடு அரசு தானே. உங்களுடைய ஊட்டி ராஜ்பவன்ல உங்களுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களே, பிடபிள்யூடி காசுல தானே அந்த ஊட்டி மாளிகைக்கு பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சீங்க. அப்போ அவ்வளவு சொகுசையும் அனுபவிச்சுக்கிட்டு இந்த மாநாட்டுக்கு எந்த ஒரு இடைஞ்சலுமே உங்களுக்கு கொடுக்கல. நியாயப்படி முதலமைச்சர் வந்து பேசியிருக்கணும் இந்த மாநாடுக்கு எதிராக. ஆனா அப்படி கூட அவர் பேசவே இல்லை. அந்த அளவுக்கு ஜனநாயகபூர்வமாக நடந்து கொண்ட ஒரு முதலமைச்சரை பார்த்துட்டு அவசர நிலை பிரகடனமா இருக்குன்றீங்களே, அப்புறம் எதுக்குங்க நீ தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க? எமர்ஜென்சியா இருக்குங்க, என்னாலலாம் இருக்க முடியாது, எனக்கு வேற மாநிலத்தை மாத்தி விடுங்க, நான் வேற ஆளுநர் பதவிக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்க வேண்டியதானே. எதற்காக உச்ச நீதிமன்ற காரி துப்புன பிறகு இங்கே இருக்கிறீங்க? இதுல கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஸ்கூல் எஜுகேஷனுடைய அந்த எஜுகேஷன் வந்து குறைஞ்சுக்கிட்டே போதான், மாறாக வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து அதிகமாயிட்டே போதான். அதுக்கு காரணமே இவர் தான்றாங்க. நாம ஐம்பது வருஷமா கஷ்டப்பட்டு உழைச்சு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி மாணவர்களுக்கு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோலாம் அதிகப்படுத்தி நாட்டிலேயே மிக சிறந்த பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு பேர் நம்ம வாங்கினா, என்னாலதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாநாடு நடத்தின பின்புதான் இப்படிப்பட்ட வளர்ச்சியே ஹையர் எஜுகேஷன் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம ஸ்டிக்கரை ஒட்டுறாரு இந்த ஆளுநர் ரவி. வெக்கம் இல்லையா?
இதுல ஸ்கூல் எஜுகேஷன் வந்து மோசமாயிருச்சுன்னு சொல்லி வழக்கம் போல அந்த பெட்டி, அந்த வடிவேல் காமெடியை சொல்லுவாங்கல்ல, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா இந்த பெட்டியை திறந்து பாரு உனக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி இந்த அண்ணாமலையும் சரி ஆளுநர் ரவியும் சரி இந்த ஏசோ ரிப்போர்ட்டுன்னு ஒன்றை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த ஏசோ ரிப்போர்ட்டை எத்தனை தடவை தான் அம்பலப்படுத்துறதுன்னு எனக்கும் தெரியல. திரும்ப திரும்ப ஒரு பொய்யை எப்படி பேச முடியுதுன்னு தெரியல. இந்த ஏசர் ரிப்போர்ட் என்பது மாநில அரசாலேயோ ஒன்றிய அரசாலேயோ எடுக்கப்படுவது அல்ல. இது பிரதாம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு என்ஜிஓ எடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாவட்டங்கள் இருக்கு. ஆனால் வெறும் பனிரெண்டு மாவட்டங்கள்ல மட்டும், அதுவும் பத்து லட்சம் மாணவர்கள்ட்ட மட்டும் போய் கருத்துக்கள் எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்தை ஸ்கூல்ல போய் எடுத்தியா? அதையும் எடுக்கல. வீடு வீடா போய் எடுத்திருக்கிற, அதுவும் பிஎட் ஸ்டூடெண்ட்டை வச்சு வாலண்டியரா போட்டு அந்த கருத்து கணிப்பு நீ எடுத்திருக்க அப்படின்னா அந்த கருத்து கணிப்போட அந்த ரிப்போர்ட்டோட லட்சணமே என்னன்னு தெரியுமா தெரியாதா? இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டுல ஏசர் ரிப்போர்ட் சொல்லிருச்சு, இவங்களுக்கு கூட்டல் கழித்தலை தரல, பிஹெச்டி ஒன்றும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, கல்வி தரமே குறைஞ்சு போச்சுன்னு சொல்லி வெக்கமே இல்லாம பேசுறீங்க ஆளுநர் ரவி அவர்களே. உங்களுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பீகார் குழந்தைகள் ஒசூர்ல இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில படிச்சு இன்னைக்கு எங்களுக்கு ஏபிசிடினா என்னன்னு இங்க வந்து தான் எங்களுக்கு தெரிஞ்சு, எங்களுக்கு இலவசமாக புத்தகம் கிடைக்குது, எங்களுக்கு இலவசமாக யூனிஃபார்ம் கிடைக்குது, இலவசமாக காலை உணவு கிடைக்குது, மதிய உணவு கிடைக்குது, இங்க வந்து தான் நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசக்கூடிய வீடியோலாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க பார்க்கலையா? இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்லையும் விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல தான் லேபா இருக்கட்டும், லைப்ரரியா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் ஸ்கில்லா இருக்கட்டும், எல்லா வசதியுமே இங்க நூறு சதவீதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரியாம ஏசர் ரிப்போர்ட்டா? இந்த ஏசர் ரிப்போர்ட்டை ஏற்கனவே நம்ம மாநிலத்துடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பிரிச்சு மேய்ஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பொய்யா அப்படி பரப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசின் சார்பாகவே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சார்பாக எஜுகேஷன் அசஸ்மெண்ட் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுக்க போறோம். அந்த சர்வே எடுத்த பின்பு இந்த ஏசர் ரிப்போர்ட் எங்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அவருக்கு பதிலடி கொடுத்தாரு. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ மறுபடியும் வந்துட்டு ஏசர் ரிப்போர்ட் ஏசர் ரிப்போர்ட் சொல்வதற்கு காரணம் என்ன? உங்களுக்கு சோறு போடக்கூடிய மாநிலத்தையே இவ்வளவு மோசமாக பொய்யாக சித்தரித்து பேச உங்களுக்கு எப்படி முடியுது? அப்போ போலீஸை வச்சு மிரட்டுறாருன்றாங்க, அவசர நிலை பிரகடனன்றாரு. இதுக்கு அழகாக இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சரான கோவி செல்வியன் அவர்கள் மிக தரமான பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் போட்ட வழக்கு ராஜ்பவனை தாண்டி ராஷ்டிரபதி பவன் வரைக்கும் பிரச்சனையாகி போச்சு. அந்த பதற்றத்துல தான் இப்படி கதறிட்டுக்கிட்டு இருக்காங்க. மிரட்டுவது bjp டிஎன்ஏவா இருந்தா மாநிலத்துடைய உரிமையை காப்பதற்கு துணிந்து நிற்பது எங்களுடைய டிஎன்ஏ அப்படின்னு சொல்லிட்டு தரமான பதிலடியை அவருமே கொடுத்துட்டாரு. அப்ப ஆளுநர் ரவி தன்னுடைய ஃபெயிலியரை மறைப்பதற்கு, தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு மாநில அரசின் மீது அப்பட்டமாக பொய்யான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதுல. சரி, அடுத்து சிறப்பு விருந்தினராக வந்த jagdeep dhankar, இவர் ஒன்றும் சும்மா ஆளு கிடையாது. ரவி எப்படி இங்க மசோதாக்களை கிடப்பில் போட்டாரோ அதே போல மேற்கு வங்கத்துடைய ஆளுநராக இருக்கும் போது இவர் அங்க கிடப்பில் போட்டவர். இவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
But I must commend Governor Ravi for another reason. He is doing this because it is his constitutional ordainment. He has taken oath under the Indian Constitution, under Article one fifty-nine. His oath, as that of the Honorable President, <clears throat> is very significant. The oath he has taken as governor is to preserve, protect, and defend the Constitution and the law. By his oath, he is further enjoined to devote to the service and well-being of people of Tamil Nadu by organizing such events which are extremely relevant to the field of education. Governor Ravi is vindicating his oath.
Article நூத்தி ஐம்பத்தி ஒன்பது படி இவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சிருக்கிறாரு. அதுவும் யாரு? குடியரசுத் தலைவரே பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்கிறார். அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அந்த உறுதிமொழியை அவங்க ஓத்து எடுக்கும் போது பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஈவெண்ட் எல்லாம் ஆளுநர் ரவி அவர்கள் நடத்தி தமிழ்நாட்டுக்கு வளம் சேர்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பேசுகிறாரு இந்த jagdeep dhankar. நான் என்ன சொல்றது, துணை குடியரசுத் தலைவர் தானே நீங்க, ஏற்கனவே நீங்க வழக்கறிஞராக இருந்தவர் வேற சொல்றாங்க. ஆர்டிகிள் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எதை சொல்லுது? கவர்னருக்கு பத்தி சொல்லுது. ஆனா இன்னைக்கு ஊட்டியில் நடந்த மாநாடு கவர்னர் என்ற அடிப்படையில் கூட்டப்பட்டுச்சா? கிடையாது, வேந்தர் என்ற அடிப்படையில் கூட்டப்பட்டுச்சு. கவர்னருக்கும் வேந்தருக்கும் வித்தியாசம் என்பது இருக்கு. கவர்னர் என்பது ஒன்றிய அரசுடைய அரசியலமைப்பு சட்ட பதவி, அரசியலமைப்பு சட்ட வேலைகளை மட்டும்தான் அதை பார்க்க முடியும். ஆனா சான்சலர், அதாவது வேந்தர் என்பது ஸ்டேட் யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட சட்டங்கள் உள்ள வருது. இது மாநில அரசுடைய சட்டங்கள்ல வருது. ஒன்றிய அரசுடைய சட்டத்திற்கும் மாநில அரசுடைய சட்டத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸ்டேட் யூனிவர்சிட்டியுடைய அந்த லா படி சான்சலராக இந்த மாநாடு அவர் கூட்டியிருக்கிறாரே தவிர கவர்னராக ஒண்ணு கூட்டவே இல்லை. எனவே கவர்னர் வந்து ஆர்டிகிள் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வந்து உறுதிமொழி ஏற்றுக்கிறாருங்க, அதனாலதாங்க இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடத்துறாங்கன்னு சொல்லி பேசுவதே தப்பு. ஏன்னா இந்த மாநாடு கவர்னரால் கூட்டப்படவில்லை, சான்சலரால தான் கூட்டப்பட்டிருக்கு அப்படின்றத துணை குடியரசுத் தலைவரான jagdeep dhankar முதல்ல இது தெரிஞ்சுக்கிறணும். அப்புறம் தான் ரவிக்கு இவ்வளவு பாராட்டு விழாலாம் நீங்க நடத்தணும். கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடங்கள் இவர் பேசுறாருங்க. சுய புராணமும் சரி, modi புராணமும் சரி, அதே போல இந்த புராண கதைகளையும் சரி, இதை தான் பேசியிருக்காரு தவிர கல்விக்காக என்ன பேசுனீங்க அதுல ஒண்ணு கூட கிடையாது. இதுல வெக்கமே இல்லாம வைஸ் சான்சலர் கான்ஃபரன்ஸ் வேற இதுக்கு தலைப்பு வச்சிருக்கிறீங்க. அப்ப மொத்தமாக இந்த மாநாடு என்பது தமிழ்நாடு அரசை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாட வேண்டும் என்பதற்காகவே கூட்டப்பட்டிருக்கு அப்படின்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. சரி, இப்ப இந்த ரெண்டு கருப்பாடுன்னு சொன்னல, அதை பற்றி பேசுவோம். அதாவது துணைவேந்தர்களுடைய நியமிக்கக்கூடிய நீக்கக்கூடிய அதிகாரம் என்பது முதலமைச்சர் தானே வந்திருக்கு. முதலமைச்சர் ஏற்கனவே மாநாடு நடத்தின பின்னாடி எதற்காக இந்த ரெண்டு பிரதிநிதிகள் அந்த பல்கலைக்கழகத்தின் சார்பாக போய் கலந்துகிட்டாங்க? இந்த கேள்விக்கு கண்டிப்பாக அந்த துணைவேந்தர்கள் கிட்ட பதிலை நம்ம வாங்கணும். ஏன்னா அந்த பெரியார் பல்கலைக்கழகத்துடைய அந்த துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் இவர் மீது ஏற்கனவே புகார் இருக்கு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இவருடைய டெனூரும் முடிஞ்சு போய் ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன்ல தான் இவர் இருக்காரு. ஆளுநருடைய கூட்டாளியாகவே இவர் கருதப்படுகிறார். நிறைய நிதி முறைகேடுகளை இவர் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. அது போக அடுத்த அழகப்பா பல்கலைக்கழகம், இந்த துணைவேந்தர் நியமனம் பண்ணதே ஆளுநர் ரவி தான். ஆளுநர் ரவியால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தரான ரவி அவர்களுடைய பிரதிநிதியாக இன்னொருத்தர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்குமே நோட்டீஸ் அனுப்பி தமிழ்நாடு அரசு விளக்கம் கேட்க வேண்டும். எந்த அடிப்படையில நீங்க போய் கலந்துகிட்டீங்க, யார் உங்களுக்கு கலந்து கொள்ள உத்தரவு போட்டது அப்படின்ற கேள்விகளை கேட்க வேண்டும். அப்படி இல்லையா, ஒழுங்கா பதில் இல்லையா, ஆளுநர் ரவிக்கு தான் விசுவாசமா இருக்கேன்னு சொல்றாங்களா, உடனடியாக அவர்களுக்கு எதிராக ஒரு குழுவை அமைத்து அந்த இரண்டு பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டறிந்து அந்த இரண்டு பல்கலைக்கழகத்துக்குமே செக்கை முதலமைச்சர் ஸ்டாலின் வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கையா நான் வைக்கிறேன். ஏன்னா இந்த மாநாட்டில் மொத்தம் பதினெட்டு கல்வி நிறுவனங்களுடைய தலைவர்கள் கலந்து கொண்டான்னு சொன்னால ரெண்டு பேர் தான் அரசு பல்கலைக்கழகத்துடைய பிரதிநிதிகள், மற்ற பதினாறு பேர் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அண்ட் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் தான். மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு ஸ்டேட் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸுடைய துணைவேந்தர்கள் யாருமே கலந்து கொள்ளல. பிரைவேட் துணைவேந்தர்களே கலந்து கொள்ளாத போது உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? நீங்க யாருக்கிட்ட சம்பளம் வாங்குறீங்க? உங்களுக்கு ஆளுநர் ரவி சம்பளம் போடுறாரா? முதலமைச்சர் தானே சம்பளம் போடுறாரு. அப்ப ஆளுநர் ரவி நடத்தி இந்த போட்டி மாநாடுல நீங்க கலந்து கொண்டதே சட்ட விதிமீறல். உங்களுக்கு எதிராக முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் நடவடிக்கை எடுத்து உங்களை நீக்க வேண்டும் அப்படின்றதுதான் இன்னைக்கு எழுந்திருக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையாக இருக்கு. அப்ப அவசர நிலை பிரகடனமா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஆளுநர் ரவி இருக்கக்கூடாது இல்லையா? அவசர நிலை பிரகடனம்னா என்ன அப்படின்றத முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டிப்பாக ராஜ்பவனுக்கு காட்டியே ஆகணும். இது என்னுடைய இரண்டாவது கோரிக்கையா வச்சுக்கிறேன். இவ்வளவு ஆட்டம் போடுவதற்கு என்ன காரணம்? இந்த வேந்தர் பொறுப்பு அப்படின்றதுனால தான். இந்த வேந்தர் பொறுப்பை கண்டிப்பாக ஆளுநர் ரவி கிட்ட இருந்து முதலமைச்சர் பறிக்கணும். ஏன்னா அந்த வேந்தர் பொறுப்பை வச்சு கண்டிப்பாக இவர் பிரச்சனை பண்ணதான் போறாரு, துணைவேந்தர்களுக்கு குடைச்சல் கொடுக்க தான் போறாரு. ரவி இதை சும்மா விட போவதில்லை. ஏன்னா அவருக்கு வந்து இமேஜ் காலியாகி போச்சு. அப்போ ஏதாவது ஒரு எதிர்வினையை அரசுகிட்ட காட்ட முடியாது, பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகத்தை அவர் காட்டுவார். அப்போ உடனடியாக அந்த வேந்தர் பொறுப்பையுமே இவரிடமிருந்து பறித்து பல்லை புடுங்கி இவரை நிராயுத பாணியாக நிற்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மூன்றாவது கோரிக்கை. நன்றி.